வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. பிரியாணி பார்க்க நல்லா இருக்கா? இன்றைக்கி நானும் ஒய்ஃபும் tnagar போயிருந்தோம். சரியான பசி, மணி கிட்ட தான் 1:30 2 கிட்ட இருக்கும். அங்கே ஹைதராபாத் பிரியாணி, இது எங்கே இருக்குன்னா சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாக ஆப்போசிட்டில் இருக்குது. வெளியேருந்து பார்த்தாலே ஹோட்டல் பார்க்கறது செமையாக இருந்துச்சு. சரி போய் பார்த்தோம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஒரு பக்கம் ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் எல்லாம் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து நீ பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன் நானும் ஒய்ஃபும். சரி அப்படியே பிரியாணி கொஞ்சம் இருக்கான்னு பார்த்தா பிரியாணி டபரா காலி ஆகிடுச்சு. அது டபரா வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுனாங்க. சரி அது வரைக்கும் ஒரு பசி தாங்காத, இது கரெக்டாக சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் ஹைதராபாத் பிரியாணி எப்படி தான் இருக்குது பார்க்கலாம் வாங்க. சாரி, ரெண்டு ஹோட்டலும் ஒன்றா ஜாயின் ஆன மாதிரி இருக்குது. ஒன்று ஃபுல்லாகிடுச்சு, ஒன்று உள்ளே போய் உக்காண்டாங்க. ஒய்ஃபு பசி தாங்காமல் உள்ளே இருக்காங்களா பார்க்கலாமா? எஸ், அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க லெஃப்ட்டில் நினைக்கிறேன். அது உட்காந்துருக்காங்க பாருங்கள், பசியோடு உட்காந்துருக்காங்க. பிரியாணி வரத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுன்ட்டாங்க. அதுக்குள்ளே சிக்கன் 65 நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஒரு 5 பீஸ் பெரிய பெரிய பீஸாக வச்சாங்க, மண்டை மண்டையாக. சரி அதை சாப்பிட்டுன்னு இருக்கலாம் பிரியாணி. சாரி, நடுவில் ஃபோன் வந்துருச்சு. சரி ரொம்ப பசி எடுத்து சொல்லி சிக்கன் 65 ரொம்ப சூடாக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எடுத்தோம், கொஞ்சோண்டு எடுத்து பார்த்தேன். நைஸ், ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது செக் பிரியாணி வரைக்கும் சாப்பிட்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம். நான் என்ன சொல்ல பாருங்களேன், ஓடினதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, வாக்கிங் போனதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, ஓடணும் இல்லையா, எல்லாம் வேஸ்ட்டு. சரி ஒரு நாளைக்கு ஒரு 10 ரவுண்டு எக்ஸ்ட்ரா சுற்றணும்னு சொல்கிறேன். என்னங்க பண்ணுறது, எக்ஸசைஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம், சாப்பிட்றோம் இல்லையா. எக்ஸசைஸ் பண்ணுற இப்போ இது சாப்பிட்றதால எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரவுண்டு ஓடணும் நாளைக்கு. ரைட், ஓகே. நடுவில் வேறு ஏதோ ஃபோன் வருது. இதுதான் இன்றைக்கி 5 பீஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, பீஸ் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது சாப்பிட்டுக்கலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ளே பிரியாணி வந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்ப சாப்பிட்டு முடிக்கலாம். ஓகே, சாப்பிட்டுன்னே இருக்கிறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் ஒய்ஃப் வந்து இந்த வெளி ஐட்டம்லாம் சிலது பிடிக்கும் பிடிக்காது. என் பிரியாணி வந்துச்சுங்க டபராவில், இன்னொரு டபரா புதுசாக வந்துடுச்சு. அந்த டபரா வந்து இறக்குறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் நம்மள தான் பிரியாணி கட்ட போகிறாங்க. நான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துருப்பா ஃபஸ்ட்டு பிரியாணி சொன்னேன். எடுக்கிறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் நான் தான் ஃபஸ்ட்டு. பழைய டபரா வேண்டான்ட்டேன், புது டபரா வந்து போட்டார். ஃபஸ்ட் லெக் பீஸாக போட சொன்னேன். லெக் பீஸோட எக்ஸ்ட்ரா ஒரு பீஸும் போட்டாங்க. ரைஸ் பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். நல்லா பசியில் இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சரி அது ஒரு முட்டை. சரி நான் போய் உக்காந்துக்கிறேன்ப்பா, பசி தாங்க நீ எதுந்து கொடுப்பான்ட்டேன். சிரிக்கிறாரு. நல்லா பேச அன்பாக பேசுகிறாங்க, நல்லா இருக்குங்களா பார்க்குறதுக்கு. பிரியாணி செம்மையாக இருக்கு இல்லைங்க. ரைட், ஓகே. அவர் எடுத்துன்னு வராரு, என் ஒய்ஃப்கிட்ட கொடுக்குறாரு, வைக்கிறாரு. அழகாக முட்டை ஒரு லெக், 2 லெக் பீஸு, ஒரு சாதா பீஸு, ஒரு முட்டை. இதுக்கு வந்து தயிர் பச்சடி, அப்புறம் கத்திரிக்காய் கொஸ்து. இது வந்து தயிர் பச்சடி. இந்த ஹோட்டலில் தான் தயிர் பச்சடி கொஞ்சம் தயிர் தெரிஞ்சுது கண்ணுக்கு, ஒரு ஹோட்டலில் தெரியாது. ரைட், ஓகே. கத்திரிக்காய் கொஸ்து.
நல்லா வாசனை நல்லா இருந்துச்சு. ரைட், ஓகே, சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எடுத்தோடனே நம்மளுக்கு பட்டை தான் வருது. என்ன பட்டை கிராம்பு தான் வரும் எப்போவுமே. ஸோ தூக்கி போட்டாச்சு. நம்ம எதிர்க்க ஒரு சிஸ்டர் ரெண்டு பேரும் உட்காந்தாங்க, அவங்ககிட்ட பேசினே போட்டிருந்தோம். எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு சாப்பிட்றப்ப அந்த பட்டை கிராம்பு எதனா வந்துச்சுன்னா அந்த பிரியாணி சாப்பிட பிடிக்காது. பிரியாணி சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எடுத்தோன்னே ஒரு பெரிய பீஸாக கடித்தேன். அது வந்து சக்கை பீஸ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கடிச்சு கடிச்சு துப்ப வேண்டியது பீஸு. சரி சொல்லிட்டு சாப்பிட்டுன்னு இருந்தோம். என் ஒய்ஃப் நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கு மொத்தமாக சாப்பிட்டு சொல்கிறேன்ட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பில்லை பார்த்தோம், 510 ரூபா ஆகிடுச்சு. ரெண்டு பிரியாணி 340 ரூபா, 65 150 ரூபா, வாட்டர் பாட்டில் 20 ரூபா, 510 ரூபா ஆகிடுச்சு. அதெல்லாம் சாப்பிட்டோம். நெஞ்சு கரிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. சரிண்ணா இவர் இன்னொருத்தர் பிரியாணி எடுத்துன்னு வர்றாரு. அப்படியே ஆப்போசிட்டில் போனோம். எங்கள் சிஸ்டர் தான் நம்ம எதிர்க்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க குஸ்கா சாப்பிட்டாங்க, நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம். பில்லு தரத்துக்கு போனோம். பில்லு கொடுத்துட்டு போயிட்டு வரோம்பான்றோம். ரைட், ஓகேன்னாங்க. எதிர்க்கையே சரவணா ஸ்டோர் இருக்குது. அந்த சரவணா ஸ்டோருக்கு அப்படியே நான் கிராஸ் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அங்கே வந்து ஜூஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே சரவணா ஸ்டோரில் போய் ஜூஸ் சாப்பிட்லான்ட்டு போனோம். அங்கே வந்து சூப்பராக இருந்து கிர்னி பழம் ஜூஸும் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லா ஜூஸும் நல்லா இருக்குங்க. எல்லா ஜூஸும் 20 ரூபா தான் விலை. எந்த ஜூஸும் நீங்கள் சாப்பிட்டாலும் 20 ரூபா தான். சரி சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏறினோடனே அங்கே லெஃப்ட்டில் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் அங்கே போய் பார்த்தோம். 40 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா. என்ன வேணும்னு கேட்டாங்க. நீ ஒரு கிர்னி பழம் ஜூஸு, ஒரு தர்பீஸ் ஜூஸ் போட்டு பண்ணோம். சரி போட்டிருக்கான். எது நல்லா இருக்குன்னு தெரில. சரி போட்ட அப்புறம் பார்க்கலாம். என் ஒய்ஃப் வந்து கிண்ணி பழம் கேட்டாங்க. சரி கிண்ணி பழம் போட்டாச்சு. கிண்ணி பழம் தான் ஃப்ரெஷ்ஷாக போடுறாரு. இந்த பண்ணுறதெல்லாம் நம்ம தமிழாளுங்க கிடையாது. வடக்கு நாட்டிலேருந்து வடக்கன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் பண்ணுறாங்க. இப்போ எல்லா ஹோட்டல்லையும் அவங்க தான் இருக்கிறாங்க மேக்ஸிமம். பார்த்துருப்பீங்க, ஹோட்டல் சரி, வீடு கட்டுறது சரி, பில்டிங்லையும் சரி, அவங்களோட ஆதிக்கம் தான் இப்போ கொஞ்சம் மேலோங்கி இருக்குது. கிண்ணி பழம் ஜூஸ் கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்துன்னு போயிட்டு ஒய்ஃப் கிட்ட தர போகிறேன். அது கிண்ணி பழம் ஜூஸ் வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. கவனிக்கவில்லை பாருங்கள், பக்கத்துக்கு நான் போகிறேன். ரைட், இந்தம்மா இப்போ தான் பார்க்குறாங்க. சாப்பிடுமா சாப்பிடு, நல்லா இருக்கான்னு சொல்லு. நான் போயிட்டு தர்பீஸ் ஜூஸ் எதுனா போகிறேன். தர்பீஸ் ஜூஸ் போடுறாங்க. சர்க்கரை வாரி போட்டிருக்காங்கன்னு தெரில, தித்திப்பாக இருந்துச்சு. சரி அப்படியே எடுத்துன்னு வரேன். அவங்க வந்து கிண்ணி பழம் ஜூஸ் தான் வேணும்னால அவங்க சாப்பிட்டு இப்போ ரெண்டுத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு எது நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க சாப்பிட்டு அவங்க கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க. ரைட், ஓகே, வச்சாச்சு. நான் சொல்கிறேன் எது ஜூஸ் நல்லா இருக்குன்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்தது இவங்க கிண்ணி பழம் சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து தர்பீஸு வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
இதுவும் நல்லா இருக்குது. கடைசியில் ரெண்டுத்தில் பெஸ்ட்டு எதுனான்னு கேட்டால் கிண்ணி பழம் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தர்பீஸ் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. ஏன்னா பிரியாணி சாப்பிட்டு வந்தோம். அந்த பிரியாணி சாப்பிட்டது நெஞ்சில் கரிச்சதால் நான் சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட்ட பிரியாணி நல்லா இருக்குன்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப சுமாராக இருந்துச்சு அந்த பிரியாணி. எப்படி சொல்கிறது, மற்ற கடை பிரியாணி கம்பேர் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ சரவணா ஸ்டோர் போகிறவங்க அந்த ஆப்போசிட்டில் ஹைதராபாத் பிரியாணியை டேஸ்ட் பண்ணி ஒரு ஆள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ் பிரியாணி தான் அந்த ஹைதராபாத் பிரியாணி. அது வருஷம் நாங்கள் ஜூஸ் சாப்பிட வந்தோம். ஜூஸ் சாப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் நெஞ்செரிச்சல் கம்மியாகிடுச்சு. பேசிட்டு வீட்டுக்கு கிளம்புறோன்னு சொல்கிறோம். அவ்வளோதான், பற்றியா நெஞ்சு கரையுதுன்னு சொல்கிறேன் நான். Okay, thank you. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்து சின்ன சின்ன வீடியோஸ் நம்மளது வரும் பாருங்கள், சவுண்ட் இல்லாமல் வரும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது என்னென்னா என் ஃப்ரெண்டு ராஜேஷ் இருக்காங்க, பர்த்டேயில் ஒரு டான்ஸ் ஆட சொல்லியிருந்தாங்க. அந்த டான்ஸ் வீடியோ இது வந்து ஒரு பெரிய ஸ்டேஜில் ஒரு சின்ன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து அதை பண்ணி சொன்னாங்க. என் கூட இந்த நகல் நட்சத்திரங்கள் இதெல்லாம் சிவாஜி அந்தோனி ஒரு பேர். இவர் 30 வருஷமாக இவர் வந்து எம்ஜிஆர் மணி ஆவடியில் இருக்கார். வடிவேலு சேகர் எல்லாம் நம்மளோட நகல் நட்சத்திரங்கள். விஜய் ஸ்டைலில் இருக்க செந்தில் ரொம்ப பாசமாக இருப்பாங்க நம்ம மேலே. ஜெயிலர் ரஜினி சார் மாதிரி கெட்டப்பு. விஜயகாந்த் சார், நாமக்கல் விஜயகாந்த் என் கூட டம்மி ஜோக்கர் படத்தில் நடித்த ஒரு நல்ல மனிதர். அடுத்து வடிவேல் சேகர் ஒருவர் பாருங்கள். வடிவேல் சேகர் இவர் நம்ம கூட டம்மி ஜோக்கர் படத்தில் ஒன்றா நடிச்சிருக்கோம் நாங்கள்லாம். அந்த படம் தான் ரிலீஸ் ஆகலை. இவர் ஆவடியில் இருக்கார் எம்ஜிஆர் மணின்றவர். இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டில் போய் டான்ஸ் ஆடி பசங்களுக்கெல்லாம் மகிழ்விச்சு அவங்க வந்து கேக்கு ஐஸ்கிரீம்லாம் எங்களால் முடிஞ்சு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அதுதான் இது. இதை பாருங்கள், பசங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் டான்ஸ் ஆடுறேன், நான் ஆடுற மாதிரி பசங்களும் ஆடுவாங்க. இவர் சிம்பு மதன் நல்லா ஆடுறேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்மளால் முடிஞ்சது. இதெல்லாம் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அப்பப்போலாம் வரும் இல்லையா, அதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.